Sudar நேயர்களுக்கு வணக்கம். பாகிஸ்தான் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் சிலிண்டர் வெடித்த சம்பவம் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. இஸ்லாமாபாத்தில் பாகிஸ்தானின் சுப்ரீம் கோர்ட் காணப்படுகின்றது. நேற்றைய தினம் வழக்கம் போல் நீதிமன்றத்தில் அலுவல்கள் ஆரம்பமாகின. கோர்ட் இயங்கும் கட்டடத்தின் கீழ்த்தளத்தில் உணவகம் ஒன்று செயற்பட்டு வருகின்றது. இந்நிலையில் உணவகத்தில் ஏசி இயந்திரம் பழுது பார்க்கும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அங்கிருந்த கேஸ் சிலிண்டர் எதிர்பாராத விதமாக பயங்கர சத்தத்துடன் வெடித்தது. உடனடியாக கோர்ட் வளாகத்தில் இருந்த நீதிபதிகள், வக்கீல்கள் உள்ளிட்ட அனைவரும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். இந்த சம்பவத்தில் 12 பேர் படுகாயமடைந்தனர். அவர்களில் 2 பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது. சம்பவத்தை அறிந்து இஸ்லாமாபாத் போலீஸ் டிஜி சையத் அலி நாசிர் ரிஸ்வி நேரில் சென்று பார்வையிட்டார். பின்னர் நிருபர்களிடம் பேசுகையில், கேஸ் கசிவு காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இதனை தடயவியல் நிபுணர்களும் உறுதி செய்துள்ளனர். கடந்த பல நாட்களாக உணவகத்தில் கேஸ் கசிவு இருந்ததும் தெரிய வந்துள்ளது. இருப்பினும் தொடர்ந்து விசாரணைகளை நடாத்தி வருகின்றோம் என மேலும் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தனது நாடு அணு ஆயுத சோதனை நடத்தும் என்று சமீபத்தில் கூறினார். இந்நிலையில் அதிபர் ட்ரம்ப் கூறுகையில், ரஷ்யாவும் சீனாவும் அணு ஆயுத சோதனைகளில் ஈடுபடுகின்றன. இதுகுறித்து அவர்கள் பேச மாட்டார்கள். ஆனால் நாங்கள் அப்படியல்ல. மற்றவர்களும் அணு ஆயுத சோதனைகளை நடாத்தி வருகின்றனர். வடகொரியாவும் பாகிஸ்தானும் அணு ஆயுத சோதனைகளில் ஈடுபட்டு வருகின்றன என தெரிவித்தார். இந்நிலையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்த கருத்துக்கு பாகிஸ்தான் மூத்த அதிகாரி ஒருவர் கூறுகையில், பாகிஸ்தான் முதலில் அணு ஆயுத சோதனைகளை நடாத்தவில்லை. தற்போதும் முதலில் அணு ஆயுத சோதனைகளை மீண்டும் தொடங்கும் நாடாக பாகிஸ்தான் இருக்காது. அணு ஆயுத சோதனை தொடர்பாக அதிபர் ட்ரம்ப் தெரிவித்த கருத்துக்கு மறுப்பு தெரிவித்துள்ள சீனா, நாங்கள் ஒரு பொறுப்பான அணு ஆயுத நாடு எனவும் அணு ஆயுதங்களை முதலில் பயன்படுத்த மாட்டோம் என்ற கொள்கையில் சீனா உறுதியாக உள்ளது என தெரிவித்தார். அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதியாக பதவி வகித்தவர் டிக் செனி. இவர் அமெரிக்காவின் 46வது துணை ஜனாதிபதி ஆவார். குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த இவர் 2001 முதல் 2009ஆம் ஆண்டு வரை ஜார்ஜ் புஷ் அதிபராக பதவி வகித்த காலத்தில் துணை அதிபராக இருந்தார். வெள்ளை மாளிகையின் தலைமை தளபதி உட்பட பல்வேறு பொறுப்புகளை வகித்திருந்தார். இந்நிலையில் நிமோனியா மற்றும் இதயம் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த டிக்சினி நேற்றைய தினம் காலமானார் என அவரது குடும்ப உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். கனடாவில் குடியேற்றம் தொடர்பாக பல்வேறு கட்டுப்பாடுகளை அந்நாட்டு அரசாங்கம் கொண்டு வந்தது. இதில் சர்வதேச மாணவர்களுக்கு வழங்கப்படும் விசா எண்ணிக்கையை அதிரடியாக குறைத்தது. இந்நிலையில் தற்காலிகமாக குடியேறுபவர்களின் எண்ணிக்கையை குறைக்கவும் மாணவர் விசாக்கள் தொடர்பான மோசடிகளை குறைக்கவும் தொடர்ந்து இரண்டாவது ஆண்டாக சர்வதேச மாணவர்களுக்கான அனுமதியை கனடா அரசு குறைத்துள்ளது. கனடாவின் உயர்கல்வி நிலையங்களில் படிக்க அனுமதி கோரிய இந்திய மாணவர்களின் விண்ணப்பங்களில் சுமார் 74% நிராகரிக்கப்பட்டுள்ளன. அமெரிக்காவில் இந்தியாவின் பஞ்சாப், ஹரியானா உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் லாரி டிரைவர்களாக பணியாற்றி வருகின்றனர். இதற்கிடையே சமீபத்தில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த லாரி டிரைவர் விபத்து ஒன்றை ஏற்படுத்தினார். இதனையடுத்து வெளிநாடுகளைச் சேர்ந்த லாரி டிரைவர்களுக்கு கடும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. இந்நிலையில் இந்த ஆண்டு கட்டாய ஆங்கில தேர்வில் தோல்வியடைந்த 70,000க்கும் மேற்பட்ட லாரி டிரைவர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர் என்று அமெரிக்க போக்குவரத்து செயலாளர் சீண்டபி தெரிவித்தார். பணி நீக்கம் செய்யப்பட்டவர்களில் ஆயிரக்கணக்கானோர் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த லாரி ஓட்டுநர்கள் என்று கூறப்படுகின்றது. அமெரிக்க லாரி தொழிலில் லட்சக்கணக்கான சீக்கியர்கள் பணிபுரிகின்றனர். அவர்களில் 90% பேர் டிரைவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. உக்ரைனில் ரஷ்ய படையினர் கடந்த அக்டோபர் மாதம் உறுதியான முன்னேற்றத்தை கண்டதாக அமெரிக்காவின் போராய்வு அமைப்பு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அந்த அமைப்பின் அறிக்கையில் குறிப்பிடுகையில், டொனெட்ஸ்க் பிராந்தியத்தின் தெற்கு பகுதியில் கடந்த அக்டோபர் மாதம் ரஷ்ய இராணுவம் தனது முழு கவனத்தை செலுத்தி தாக்குதல் நடத்தியதால் அந்த மாதம் அது உக்ரைனில் ஸ்திரமான முன்னேற்றத்தை கண்டது. 4 ஆண்டுகளுக்கு மேலான போரில் மிக தீவிரமான சண்டையை நடத்திய பிராந்தியம் அது. இந்த பிராந்தியத்தின் மிக முக்கியத்துவம் வாய்ந்த போக்ரோவ்ஸ்க் நகரை தக்கவைக்க உக்ரைன் போராடி வரும் நிலையில் அங்கு ரஷ்யா ஸ்திரமாக முன்னேறி வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிகபட்சமாக ரஷ்ய இராணுவம் ஜூலையில் 634 சதுர கிலோமீட்டர் உக்ரைன் நிலப்பரப்பை கைப்பற்றியது என்று குறித்து அந்த ஆய்வறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது டொனெட்ஸ்க் பிராந்தியத்தின் 81% பகுதியை ரஷ்யா கைப்பற்றியுள்ளது. ஒட்டுமொத்தமாக உக்ரைனின் 19.2% நிலப்பரப்பை ரஷ்யா கட்டுப்படுத்துகின்றது. இதில் 2014 இணைத்துக் கொள்ளப்பட்ட கிரீமியா தீபகற்பமும் உள்ளடங்கும். ரஷ்யாவின் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள கம்சட்கா தீபகத்தில் அடுத்தடுத்து 2 சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள் ஏற்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நேற்று முன்தினம் மதியம் 12:40 மணியளவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 6.3 பதிவானதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. 10 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் 52.41 டிகிரி வடக்கு அட்சரேகையிலும் 159.93 டிகிரி கிழக்கு தீர்க்க ரேகையிலும் இருக்கும் என முதலில் தீர்மானிக்கப்பட்டது. இந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட பாதிப்பு குறித்து எந்தவித தகவலும் வெளியாகவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனையடுத்து நேற்று முன்தினம் மதியம் 2:14 மணியளவில் குறித்து அப்பகுதியில் ரிக்டர் 6.1 அளவில் மீண்டும் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது நடைபெற்று வரும் நியூயார்க்கின் மேஜர் தேர்தலுக்கு முன்னதாக ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அதன் வாக்காளர்களுக்கு விடுத்துள்ள எச்சரிக்கை சர்வதேசத்தின் கவனத்தை பெற்றுள்ளது. கம்யூனிஸ்ட் வேட்பாளர் ஜோஹ்ரான் மம்தானி நியூயார்க் நகர மேஜர் தேர்தலில் வெற்றி பெற்றால் கூட்டாட்சி நிதியை பங்களிப்பது சாத்தியமில்லாத ஒன்று என ட்ரம்ப் கூறியுள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜனாதிபதியாக தனக்கு நியூயார்க்கிற்கு நிறைய பணம் கொடுப்பது கடினமாக இருக்கும், ஏனென்றால் ஒரு கம்யூனிஸ்ட் நியூயார்க்கை வழிநடத்தினால் அங்கு அனுப்பும் பணம் வீணடிக்கப்படுவதுதான் என தெரிவித்துள்ளார். நியூயார்க் தேர்தலில் குடியரசு வேட்பாளராக ஆண்ட்ரூ குவோமோ போட்டியிட்டு வருகின்றார். ஆனால் மம்தானி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகம் என்று கருத்து கணிப்பு சொல்கின்றது. இந்நிலையில் நிதியளிப்பதை குறைக்க ட்ரம்ப் நிர்வாகம் பலமுறை முயன்றிருக்கின்றது என அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அமெரிக்க மத்திய அரசாங்கம் இந்த ஆண்டு நியூயார்க் நகருக்கு சுமார் $7.4 பில்லியன் நிதியளித்திருப்பதாக அறிக்கைகள் மேற்கோள் காட்டுகின்றன. கனடாவும் பிலிப்பைன்ஸும் ஒரு முக்கிய பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தென் சீன கடலில் சீனாவின் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளை எதிர்கொள்ளும் நோக்கில் குறித்து இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. பிலிப்பைன்ஸ் தலைநகர் மணிலாவில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தை தொடர்ந்து பிலிப்பைன்ஸ் பாதுகாப்பு அமைச்சர் கில்பெர்டோ தியோரோடா ஜூனியர் மற்றும் கனடா பாதுகாப்பு அமைச்சர் டேவிட் மெக்கிண்டி ஆகியோருக்கிடையே குறித்து இந்த ஒப்பந்தம் கையொப்பமாகியுள்ளது. இரு நாடுகளின் இராணுவ படைகளுக்கும் இடையே கூட்டு பயிற்சிகள் மற்றும் பாதுகாப்பு ஒத்துழைப்பை தீவிரப்படுத்துவதே இந்த ஒப்பந்தத்தின் முக்கிய நோக்கம். இதனடிப்படையில் சீனாவின் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகள் கட்டுப்படுத்தப்படும் என்று பிலிப்பீன்ஸ் அதிகாரிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர்.